நமக. முருகாசரணம். இன்றைய பதிவு பஞ்சபூதத்தின் குணங்களை காண்போம். உலகின் முதல்வனே, அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையாரே, உன் மலர்பாதம் சரணம். பஞ்சபூதத்தில் மண், பூமியானது 5 குணங்களை கொண்டதாகும். சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், நாற்றம் ஆகியவை ஆகும். பஞ்சபூதத்தில் நீர், நீரானது 4 குணங்களை கொண்டதாகும். சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம். பஞ்சபூதத்தில் நெருப்பு, நெருப்பானது 3 குணங்களை கொண்டதாகும். சப்தம், ஸ்பரிசம், ரூபம். பஞ்சபூதத்தில் காற்று, காற்றானது 2 குணங்களை கொண்டதாகும். சப்தம், ஸ்பரிசம். பஞ்சபூதத்தில் ஆகாயம் எனும் அண்டவெளி, ஆகாயமானது ஒரு குணத்தை கொண்டதாகும். சப்தம். அண்டவெளியின் சப்தம் ஆடல் அரசனின் நடராஜனின் ஆட்டத்தால் உருவாகும் சப்தத்தால் நிறைந்து காணப்படுகிறது. ஓம் சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே சரணாகதி, சிவமே என் வரம். நன்றிகள் கோடி.